ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். நம்ம சென்டருக்கு நிறைய டைம் வருவாங்க. பாபா மேலே ரொம்ப பக்தி. வயசு அவங்களுக்கு 72. அவங்களுக்கு வந்து ஷீரடியில் பாபா என்ன செஞ்சாருன்னா, ஒரு அவரோட பர்த்டே இல்லைங்களா, ராம நவமிக்கு அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. ராமநவமி அன்னைக்கு நான் வந்து ஷீரடியில் இருக்கணும், எப்படியாச்சும் இந்த பாபாவை தரிசனம் பண்ணிடணும். இது வந்து அவங்களோட ஆசை வந்து இப்போ இல்லை, ரொம்ப வருஷங்களாக ஒரு 10-15 வருஷமாக அவங்களோட ஆசை. அதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையலை. இந்த 10-15 வருஷத்துக்கு முன்னாடி போயிருந்தால் கும்பல் கம்மியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போது எப்படி இருக்கும்னு நம்ம சொல்லவே தேவையில்லை, அளவுக்கு மீறிய கும்பலாக இருக்கும். ஆனாலும் இவங்களோட ஆசை, இவங்க கோரிக்கையே இதுதான். எப்போ வந்தாலும் அந்த கேட்குறது, நான் ஷீரடிக்கு போகணும், அதுவும் ராமநவமி அன்றைக்கி போகணும், அது அப்பாவோட பர்த்டே அன்றைக்கி அந்த மண்ணில் நான் இருக்கணும், அப்பாவை தரிசனம் பண்ணணும். இதுதான் அவங்களோட விடாத கோரிக்கையாக இருக்கும். அதே மாதிரி சாய்ராம் இந்த டைம் அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சது. இவங்களும் போயிட்டாங்க. இவங்க வந்து ஒரு 3 நாள் முன்னாடி இந்த பர்த்டேக்கு அப்பாவோட ராமநவமிக்கு 3 நாளுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. ஸோ அங்கே ஸ்டே பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த நாள் வரும்போது இவங்க வந்து முதியோருங்களுக்குலாம், வயசானவங்களுக்கு, அந்த மாதிரிங்களுக்குலாம் கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் கொடுப்பாங்க. ஆனால் மெயினாக அன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷல்னால், நிறைய விஐபிஎஸ் தான் நிறைய பேர் வருவாங்க ராமநவமி அன்றைக்கி. இப்போ அந்த பாம்பேலேருந்து மகாராஷ்டிராவில் இருக்கிற எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற பெரிய ஆளுங்க எல்லாம் விஐபி தரிசனம் பாபா பார்க்கறதுக்கு வருவாங்க. அதனால் நம்ம மக்கள் எவ்வளோ பார்க்குறத காட்டிலுமே அன்றைக்கி விஐபியோட கும்பல் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் அந்த அனுபவம் நான் பெற்றிருக்கிறேன். நான் நம்ம காலையில் நான் நிற்க வச்சு நான் நைட்டு வரைக்குமே வெயிட் பண்ணி தான் நான் பார்த்தேன். உண்மையாகவே ஒரு டைம் அப்படி எனக்கு நடந்தது சாய்ராம். காலையில் 10 மணிக்கு இருந்து நான் நைட்டு 8 மணிக்கு தான் அப்பா ஒரு தரிசனம் பார்த்தேன். அந்த அளவுக்கு நிற்க வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவு அன்றைக்கி வந்து பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ்லாம் வருவாங்க அன்றைக்கி பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நிற்க வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இந்த வயசானவங்களுக்கு கொஞ்சம் அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஏன்னா அவங்களால ரொம்ப நாள் நிற்க முடியாது. ஏன்னா 60 வயசு சீனியர் சிட்டிசனுக்குலாம் கொஞ்சம் முன்னாடி அனுப்பிச்சிடுவாங்க. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, அவங்க போகலாம் அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்துட்டாங்க. இவங்களோட டீமெல்லாம் நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இந்த நிறைய கும்பல் ஆகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, டக்குன்னு வந்து இந்த சீனியர் சிட்டிசன் நின்று இருக்கிறாங்க. இப்படி போங்க, அப்படி போங்க, அப்படி போங்கன்னும்போது இவங்க வந்து மிஸ் ஆயிடுறாங்க. அந்த கும்பல்லேருந்து இவங்க மிஸ் ஆயிடுறாங்க. இவங்களுக்கு சுத்தமாக ஹிந்தி தெரியாது, தமிழ் தான். ஸோ அன்றைக்கி க்ரௌடு இப்படி போ அப்படி போனால் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. சரி, நான் பின்னாடியாச்சும் போயிடுறேன், என்னப்பா ரொம்ப நேரம் நான் பின்னாடி நான் வந்த இடத்துல போய் நின்றுக்கிறேன், அவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போகட்டும், ஏன்னா ரொம்ப அலக்கடிக்கிறாங்க, எனக்கு ஒரு மாதிரி டயர்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு ஆகிடுச்சு அவங்களுக்கு. அப்போ அப்பாக்கிட்ட வந்து மன உருகி வேண்டுறாங்க, எவ்வளோ வருஷம் வந்துட்டேன், உங்கள் பக்கத்துலேயும் வந்துட்டேன்ப்பா, ஆனால் உன்னை வந்து தரிசனம் தான் பண்ண முடியல, என்னை ரொம்ப அழுக்கடிக்கிறேன், என் கால்லாம் எனக்கு ரொம்ப வலிக்குது, ரொம்ப நேரம் நான் நிற்கிறேன், என்னால் முடியலன்னு ரொம்ப மனசை வருந்துறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, சடனாக வந்து இப்படி வேண்டி இருக்கும்போது டக்குன்னு யாரோ ஒருத்தருங்க வந்து இவங்க கையை மட்டும் பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு என்ன அவங்க வந்து ஃபஸ்ட்டு பயந்துறாங்க, ஐயோ யாரோ ஒருத்தர் ஹிந்திக்காரங்க மாதிரி வாட்ட சாட்டமாக ஹிந்திக்காரராக இருக்காரு, என்ன வந்து பிடிக்கிறாரு, பிடிச்சிட்டு தர தரன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ரொம்ப வேகமாக இவங்களாம் நடக்கக்கூட முடியல. என்ன பண்ணுறீங்க, என்ன எங்கே என்னங்க அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, அது அப்படியே அந்த பக்கமாக போயிட்டா பாபா பார்த்துடலாம், பாபா நான் உன்னை கூட்டிகிட்டு வரேன் சொன்ன தெரிஞ்சவங்க தான் அங்கே காட்டினாங்க வா வா அப்படின்னு மாதிரி அவர் அந்த சைகையிலே சொல்லும் போது ஏதோ பக்கத்தில் கூட்டிகிட்டு போய் கொடுக்க போகிறாருன்னு மட்டும் இவங்களுக்கு புரிஞ்சிச்சு. சரி அப்படி போகும்போது இவர் போனால அந்த கேட்டில் இருக்கிறவங்கலாம் டக்கு டக்குன்னு அந்த கும்பலில் இருக்கிறவங்களாம் வழி விட்டுறாங்க. இவரும் போயிடுறாரு. போயிட்டு திடீர்னு பார்த்தோன்னா இவரை கிராஸ் பண்ணி விட்ட இடம் வந்து கரெக்டாக விஐபி தரிசனத்தில் விட்டுட்டார். ஸோ விஐபி தரிசனம்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து முன்னாடி விட்டுருவாங்க, நிறைய நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், சாமியை கும்பிடலாம், போன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்க வந்து அதுக்குள்ளே போனதுனால இவங்க என்ன வயசானவங்கனால இவங்க இந்த விஐபியில் கூட வந்து அம்மா பொழுதோ இல்லை பாட்டி பொழுதோ நினச்சிட்டு அவங்களுக்கும் கூப்பிட்டாங்க. வந்து கூப்பிட்டாங்க. ரொம்ப நேரம் நின்னாங்களாம். பாபாவை ரொம்ப தெளிவாக பார்த்தாங்களாம். இவங்க போனால் கூட அந்த கூட வந்து தள்ளுவாங்களே அந்த பூசாரி அவங்க இவங்களாம் இருப்பாங்களா பூஜை பண்ணுறவங்களாம், இருமா ஏன் இவ்வளோ வேகமாக போகிறேன்னு ஹிந்தியில் அதை சொல்லி நிற்க வச்சு சாமி பார்க்க சொல்லி சாமி அந்த சமாதி மேலே இருந்த அந்த வந்து அதில் ஸ்வீட் மாதிரி தந்தாங்க, அதை கொடுத்து வாங்கிட்டு இப்போ அவங்க ஏதோ சொல்கிறாங்க, இப்போ போ அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். இவங்களால சந்தோஷத்தை தாங்கிக்கவே முடியல. எத்தனை வருஷம் வேண்டுதல் எனக்கு இன்றைக்கி பளிச்சிடுச்சே. அவங்க எப்பயுமே சொல்லுவாங்க, எனக்கு பாபாட்ட அது வேணும் இது வேணும் கேட்க மாட்டேன், எனக்கு வந்து கண் ஆப்ரேஷன் ரொம்ப வலியாக இருந்தது போன 2 வருஷமாக, ஆனால் அப்போ கூட எனக்கு கண் வலி சரிப்படுத்துன்னு நான் கேட்கல. என்னோடய ஒரே கோரிக்கை உன் மண்ணில் உன்னோட அது இருக்கணும், உன் தரிசனம் பார்க்கணும், இதுதான் என்னோடய கோரிக்கையாக இருந்தது. அன்றைக்கி நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நான் சந்தோஷம். நான் எல்லாமே முடிச்சு என்னை எடுத்துன்னு போய் வெளியே உட்கார வச்சாங்க. நான் மிஸ் ஆனதுனால நிறைய பேர் டென்ஷன் ஆகிட்டு அங்கங்கெல்லாம் தேடினாங்க. அவங்களும் எல்லாம் சாமியை பார்த்துன்னு வந்தேன்னா நான் அந்த பிரசாதோட உட்காரும்போது அவங்க சொன்னாங்க, என்னாச்சுமா எப்படின்னா இப்போ இது நடந்ததெல்லாம் சொன்னேன். கண்டிப்பாக வந்தது உங்கள் பாபா தான், அவ்வளோ உங்களுக்கு ஒரு கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு அது அந்த நேரத்தில் அது பாபாவான்னு எனக்கு தோணல. பாபாவாக இருந்தால் நான் நிறைய அதிசயத்தெல்லாம் நான் இப்போ கேட்டிருக்கிறேன், இப்படிலாம் வருவார் நானும் பார்த்துருக்குறேன், அவங்க வீடியோவில் வந்திருக்கோம், ஏன் நம்ம சென்டர் கூட ரெண்டு மூணு டைம் வந்திருக்கிறத கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த நேரத்தில் அந்த பதிஷ்டத்தில் ஒரு நேரத்தில் டக்குன்னு ஒருத்தவங்க போகும்போது இது பாபாவான்னு யோசிக்க முடியல, என்னன்ற மாதிரி பதஷ்டமாக இருந்தது. ஆனால் என்னை எங்கள் பாபா என்னை கைவிடாமல் என்னை கூட்டிகிட்டு போய் கைப்பிடிச்சி என்னை கூட்டிகிட்டு போய் விட்டார். பாபா வந்தாரா இல்லை பாபா ரூபத்தில் யாரோ ஒருத்தர் வயசான தடுமாறுறாங்களேன்னு வந்து விட்டாலும் சரி, நான் ஆனால் அது பாபா தான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சார் அப்பா எனக்கு இவ்வளோ அழகான காட்சி கொடுத்தாரு. அவரோட சமாதி மேலே இருந்த அந்த ஒரு ஸ்வீட்டை எனக்கு எடுத்து கொடுத்தாரு. அது எவ்வளோ பெரிய விஷயம், எத்தனை பேருக்கு அந்த பாக்கியம் கொடுத்தது இருக்கும். எனக்கு நான் என்னோடய நீண்ட நாள் கோரிக்கை அப்பா எப்படி என்னை நிறைவேற்றிட்டாரு. ஒரு ஒருத்தருக்கும் பார்த்து பார்த்து அப்பா செய்வார்ன்றது இதுதான் நான் சாய்ராம் சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. இது எனக்கு கேட்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து. பார்த்தீங்களா அந்த கோரிக்கையை அப்பா எவ்வளோ அழகாக நிறைவேற்றிட்டாருன்னு. அவர் ஒன்று கொடுத்தா செய்யவும் ஆரம்பித்தார்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நினச்சதோட அதிகமாக நடக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.